அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு வேல்மாறல் விளக்கு பகுதியை தான் பார்க்க போகிறோம். முருகன் நம் உள்ளம் என்னும் கோவிலில் நுழைந்து நல்ல சிந்தனைகளை தர இந்த பாடலை பாடலாம். அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அப்படின்னா திருத்தணியில் வசிப்பவர் யாரு? முருகப்பெருமான். ஒருத்தன் மலை விருத்தன் அப்படின்னா மலைப்பகுதியில் அவர் நீண்ட காலமாக வசிக்கிறாரு. எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலேனா அவர் எனது உள்ளத்தில் எனது மனதில் வந்து புகுந்து என் மனதில் வந்து வசிக்கிறாரு முருகப்பெருமான் அர்த்தம். எனது நம்ம மனதில் வந்து முருகப்பெருமான் வந்துட்டா நம்மளோட மனம் எப்படி மாறும்? நம்ம மனதில் இருக்கிற கெட்ட சிந்தனைகள், பேராசை, பொறாமை, பகை போன்ற தீய குணங்கள் எல்லாமே நீங்கி நமது மனம் வந்து மிகவும் தூய்மை அடையும். நம்ம நல்ல சிந்தனைகள் நம்ம சிந்திக்க ஆரம்பிச்சுனாவே நம்ம வாழ்க்கை வந்து மிகவும் நல்ல விதத்துல வந்து பயணிக்கும். நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்கும். முருகனே நமக்கு துணையா இருக்கிறப்ப, முருகனே நம்ம மனசுல வந்து வரப்ப நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும். நம்ம நல்ல செயல்கள் செய்ய, நம்ம வாழ்க்கையில வந்து வெற்றி அடைய என்ன தேவையோ அதை நம்ம கண்டிப்பா வந்து செய்வோம். நமக்கு ஒரு தூண்டுதலா இருந்து நீ இதை செய், இதை செய்யக்கூடாது நமக்கு வந்து முருகப்பெருமான் வந்து வழி நடத்துவார். நம்பிக்கையோடு இந்த பாடலை வந்து பாடுங்க. வேல்மாறல்ல இருக்கிற ஒவ்வொரு பாடலும் நமக்கு ஒவ்வொரு வழியை வந்து காட்டும். ஆனால் அர்த்தம் புரிந்து வந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இன்னும் அது வந்து மிகவும் உங்களுக்கு படிக்கிறதுக்கும் எளிதாக இருக்கும். அதோட அர்த்தம் வந்து உங்கள் லைஃப்லேயும் வந்து பல மாற்றங்களை வந்து ஏற்படுத்தும். தொடர்ந்து வேல்மாறல் படிங்க. படித்து உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேறுங்க. இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.